பிரதீப் ரங்கநாதன் அவர் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப யங்கான ஒரு ஆக்டர் கம் டைரக்டர். முதல் படம் வந்து கோமாளி. கோமாளி படத்துல வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு வந்து ஜெயம் ரவியோட நடிப்புல பிரமாதமா ஓடிச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்துல கிளைமேக்ஸ் சீன் மட்டும் வருவாப்புல. அப்புறம் அடுத்தது என்ன பண்ணாப்புல, ஏன் அவர் கிளைமேக்ஸ் மட்டும் வருகிறார், படம் ஃபுல்லா நடிக்கலாமே அப்படின்னு யாரோ சொன்னப்பதான், இல்லை நான் நிறைய பேர்ட்ட கதை சொல்லியிருக்கேன் அப்படின்னு இருக்காரு. கதை சொன்னாலும் அவங்க நிறைய பேர் அக்செப்ட் பண்ணல அந்த கதைக்கு. கதையை அக்செப்ட் பண்ணோம்னா இவரே நானே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே நடிச்சிட்டாரு. அதுதான் லவ் டுடே. லவ் டுடே வந்ததுக்கப்புறம் இன்னொரு டேரக்டர் இருந்தார், சார் பிரதீப் நல்லா நடிக்கிறார் சார், அவரை வச்சு நான் படம் எடுக்கிறேன் சார், டிராகன். ஸோ அதுவும் சூப்பர் ஹிட். சரி டிராகன் முடிஞ்சுன்னா அடுத்து சார் பிரதீப் டிராகன்ல கலக்கிட்டார் சார், நான் ஒரு படம் எடுக்கிறேன் சார் அப்படின்னு இன்னொருத்தர் வர்றாரு. அவர் வரும்போது வந்து டக்குன்னு பார்த்தா டூடு, டூடும் நல்ல கலெக்ஷனு. ஸோ இப்படி பாக்ஸ் ஆஃபீஸில் இன்னைக்கு கலக்கிட்டு இருக்கிற பிரதீப் ரங்கநாதன் அவருடைய அடுத்த படம் தான் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி LIK. And இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியை யார் டைரக்ட் பண்றா? விக்னேஷ் சிவன். அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 கோடி ரூபா பொருட்செலவில் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படத்துடைய சிஜி ஒர்க்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. எஸ்.ஜே. சூர்யா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த படத்துடைய ட்ரெய்லர் அண்ட் டீசர்லேயே தெரிஞ்சது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டைம் டிராவல் மாதிரி, கிட்டத்தட்ட வந்து 2050ல நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கதை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.